அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி ரொம்ப ரொம்ப முக்கியமான காணொலி. ஏன்னா தொடர்ச்சியாக இந்த தமிழ் மீதும் தமிழ் மொழி மீதும் தமிழர்கள் மீதும் வந்து ஒரு வரலாற்று தாக்குதல் வந்து நடத்தி கொண்டே இருக்கிறாங்க. அதாவது நம்மளுடைய வரலாறு, தமிழர் வரலாறு என்று எடுத்தால் அது வந்து சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர் மற்றும் இதர சிற்றரசர்கள், இப்படிதான் வந்து நம்மளோட வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு கொண்டு போக முடியும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா இருக்கிறதுலே வந்து ஆளுமையா, அதாவது வரலாற்று ரீதியா ஆளுமையாக கடைசியாக இருந்தது யாருன்னா வந்து நம்ம சோழர்களும் பல்லவர்களும். பல்லவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களே இல்லைன்றுவாங்க, அவங்க பாரசீகத்தை சேர்ந்தவர்னுவாங்க. சரி, பாரசீகத்திலிருந்து எப்படி வந்தவங்க கேட்டாங்கன்னா வந்து அது சொல்ல தெரியாது. அதே மாதிரி வந்து சோழர்கள் கேட்டா வந்து சோழர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பிராமணர் அடிமைகள் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. சரி, அதுக்கு ஆதாரம் கொடுன்னு கேட்டா வந்து அதுக்கு ஆதாரமும் காட்ட மாட்டாங்க. சரி, பிராமண அடிமைகள் இல்லை, அவங்க தண்டனை கொடுத்துருக்காங்க சொன்னா வந்து சோழர்கள் தமிழரே கிடையாது தெரியுமா, அவங்க வந்து தெலுங்கர்கள் அப்படின்னுவாங்க. பிற்கால சோழர்லாம் வந்து தெலுங்கரு, தெலுங்குல இருந்தா உருவானாங்க, அவங்க ஆந்திராக்காரங்க அப்படின்னு சொல்லி கட்டுக்கதையில வந்து புனையப்பட்டு அதை திரிச்சு விடுவாங்க. நம்மளுடைய ஒரு அடிமை விலங்குன்றது வந்து கையில இருந்துச்சுன்னா அதை உடைச்சு எறிஞ்சிட்டு போயிடலாம். ஆனா நம்மளுடைய அறிவில வந்து ஒரு அடிமை விலங்கு இருந்துச்சுன்னா அதை உடைத்து எறிந்த வேண்டிய கட்டாயம் வரலாற்று ஆய்வாளர்களுக்கும் அது போல தன்னார்வலர்களுக்கும் அது போக நம்மளுடைய தமிழர்கள் வந்து அதை புரிஞ்சுக்கணும், வரலாற்றை தேடி படிக்கணும். இப்ப சோழர்களை வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கர்கள் அப்படின்றாங்க. இந்த ஒரு கேள்வி அப்படி வச்சுக்கோங்க, நம்மளுடைய தமிழர்கள் இருக்கக்கூடிய தேவர் சமுதாயத்துல இருக்கிற கள்ளர்கள் தெலுங்கர்களா? இது ஒரு கேள்வி. என்னங்க நீங்க வந்து சோழர் வந்து தெலுங்கரான்னு கேக்குறீங்க, அப்புறம் கள்ளர் வந்து தெலுங்கரான்னு கேக்குறீங்க, ரெண்டுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு மாதிரி கேட்பீங்க. அதே மாதிரி வந்து ஆஹ் இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா வந்து தெலுங்கு சோழர்கள் இருந்தாங்க தெரியுமா, அவங்கள்ட்ட இருந்துதான் வந்து ராஜராஜ சோழரே உருவானாரு அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னுவாங்க. அதாவது மொதல் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், தமிழர்களுடைய வரலாறும் சோழர்களுடைய வரலாறும் கிமு அப்படின்ற ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாகவே வந்து அதுக்கு சான்று இருக்கு. அவங்க இங்க வந்து இங்க தமிழ் மண்ணில் ஆண்டிருக்காங்க, தமிழ் மண்ணில் வாழ்ந்திருக்காங்க. அவருடைய செங்கோல் ஆட்சி வந்து எப்படி இருந்துச்சு, அவங்க கல்லணை எப்படி கட்டினாங்க, நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட் எப்படி இருந்துச்சு முதற்கொண்டு எல்லாத்துக்குமே வந்து சயின்டிபிக் எவிடன்ஸ் இன்ஸ்கிரிப்ஷன் முதற்கொண்டு இருக்கு. ஆனால் தெலுங்கு என்ற மொழியானது உருவான வருடம் ஐந்துல இருந்து ஆறாம் நூற்றாண்டு தான் சொல்றாங்க. ஆனா சோழர்கள் உருவான வருடம் வருடம் வந்து பாத்தீங்கன்னா சயின்டிபிக் எவிடன்ஸ் படி ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே வந்து அவங்க இங்க செங்கோல் ஆட்சி செலுத்திக்கிருந்தாங்க. ஒரு பேரரசரா வந்து உருவாயிட்டாங்க. ஒரு ஒரு வாட்டர் ஒரு வாட்டர் மேனேஜ்மெண்ட் ஒரு டேம் கட்டுற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க அறிவு கூர்மை வந்து வளர்ந்துருச்சு. அந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா தெலுங்குன்ற ஒரு மொழியே உருவாகவில்லை. அன்றைக்கு ஆந்திரா என்ற மாநிலமே கிடையாது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து தெலுங்கு சோழர்கள், ரேநாட்டு சோழர்கள் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பிரிவா இருந்தாங்க, பொத்தப்பி சோழர்னு இருந்தாங்க. அவங்க ஆந்திர மாவட்டம் இன்னைக்கு இருக்கிற கடப்பா மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அதனால வந்து அவங்க எல்லாம் தெலுங்கர்கள். அங்க இருந்த கல்வெட்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா பாதி தமிழ் இருக்கு, பாதி தெலுங்கு இருக்கு, அதனால இவங்க தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அடிப்படை அறிவு இல்லாம பேசி கொண்டு வருகிறார்கள். அதுல ஒரு பெண்மணி வந்து மிகவும் வக்கரத்துடன் பேசி கொண்டு வருகிறார்கள். மன்னர் மன்னன் பாரிசாலன் போன்றவர்கள் தான் வந்து இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு சிம்பிள் லாஜிக் தான். ரேநாட்டு சோழர்கள் அவங்க கல்வெட்டுல வந்து தங்களை யாருன்னு கிளைம் பண்ணிக்கிறாங்கன்னா, நாங்கள் கரிகால சோழனின் வழி வந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. கரிகால சோழன் யாரு? அவர் சுத்த தமிழர். அவர் பண்டைய இலக்கியத்திலே வந்து அவர் பத்தின குறிப்புகள் இருக்கு. அவருக்கு வந்து கல்லணையை கட்டுனதுக்கு உண்டான ஆதாரங்கள் இருக்கு. அது சான்றாக இன்றைக்கும் இன்றைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து கல்லணை அந்த அணை வந்து பாத்தீங்கன்னா உலக வல்லுநர்கள், உலக பொறியியல் வல்லுநர்கள் அனைவரும் வந்து வியக்கத்தக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜியை நம்மளுடைய பாட்டனார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே வந்து அதை இந்த தமிழ் மண்ணுக்கு விட்டு சென்றிருக்கிறார். அப்படி இருக்கிறப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரேநாட்டு சோழர் தெலுங்கர்கள், ஏன்னா தெலுங்கு சோழர்கள். அங்க பாரு, தெலுங்கு சோழர்னே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மென்ஷன் பண்ணிருக்காங்க வரலாற்று ஆய்வாளர்கள். ஆஹ் இதுக்கு முன்னாடி இருந்த வந்து பிரிட்டிஷ் ஆய்வாளர்கள்லாம் வந்து தெலுங்கு சோழர் மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னுவாங்க. அதாவது கொங்கு சோழர்கள் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணிருக்காங்க. அப்ப சோழர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர்களா? கிடையாது. ஏன்னா கொங்கு பகுதியை ஆட்சி செய்ததால் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கொங்கு சோழர்கள் என்று வந்து இவர்கள் தான் தங்களை கூறிக்கொண்டார்கள். அதாவது ஆய்வாளர்கள் அதை வந்து பாத்தீங்கன்னா ஐடென்டிபிகேஷன் பண்றதுக்காக கொங்கு சோழர் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா குறிச்சி குறிச்சிருக்காங்க. எந்த இடத்துலயுமே வந்து சோழ மன்னர்கள் வந்து தங்களை வந்து கொங்கு சோழர் என்று குறிக்கப்படவில்லை. அவர்களுடைய அந்த மெய்கீர்த்தியும் சோழருடைய பேரை தாங்கி தான் அவங்க இருப்பாங்களே தவிர எந்த இடத்துல ஒரு கொங்கு சோழர் வந்து குறிப்பிடப்படவில்லை. அதே மாதிரி இந்த ரேநாட்டு சோழர்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயும் தங்களை வந்து தெலுங்கு சோழர்கள், தங்களுடைய தாய்மொழி தெலுங்கு என்பது எந்த இடத்தும் குறிப்பிடப்படவில்லை. ரெண்டாவது, இதுக்கு இன்னொரு சிம்பிள் எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, நம்மளுடைய திருமல் நாயக்கர் மதுரையை வந்து திருமல் நாயக்கர் வந்து ஆட்சி செய்தார்னு சொல்றாங்க. திருமல் நாயக்கருடைய செப்பேடுகளும் திருமல் நாயக்கருடைய கல்வெட்டுகளும் தமிழிலே கிடைக்கப்படுகிறது. அதுக்காக தமிழ் கல்வெட்டு கிடைச்சதுனாலையும் தமிழ் செப்பேடுகள் கிடைச்சதுனாலையும் திருமல் நாயக்கரை தமிழ் மன்னர் என்று சொல்ல முடியுமா? விஜயநகர மன்னர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த பொழுது அனைத்து கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் நைன்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்லே கிடைக்குது. அதற்காக அவங்களை தமிழர்கள் என்று சொல்ல முடியுமா? ஏன் தமிழ்ல கொடுத்தாங்கன்னா, அவர்களுடைய மக்கள் வந்து பேசுகிற மொழி வந்து தமிழ் மொழி, அவங்களுக்கு புரிய வேண்டிய காலத்தின் கட்டாயத்தினாலதான் அவங்க அந்த தமிழ் செப்பேடுலையும் தமிழ் கல்வெட்டுலயுமே கொடுத்தாங்க. ஒரு இது லிங்கம நாயக்கர் ஒரு நாயக்க மன்னர், அவருக்கும் கள்ளர் நாட்டுக்கும் சண்டை வருது. அதற்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ராவத்தர்னு சொல்லி தன்னுடைய தளபதியை அனுப்பி வந்து பாத்தீங்கன்னா அந்த சண்டை அந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வர்றாப்புல. அப்ப அந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல கொடுக்குறாப்புல. ஏன்? அங்க இருந்த கள்ளர்களுக்கும் அந்த ஒப்பந்தம் ஏற்படுறப்ப வந்து பாத்தீங்கன்னா, ஒப்பந்தம் மீன்ஸ் வந்து போர் போர் முடிவப்ப வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காண்டி அந்த கல்வெட்டு தமிழ்லே கொடுக்கப்படுகிறது.
ஆக இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு தெலுங்கு சோழர் தெலுங்கு சோழர் ராஜராஜ சோழர்னு சொல்லாம ராஜராஜ சோழர்னு சொல்றது, ராஜராஜ திருடன் சொல்றது, பிராமண அடிவரடின்னு சொல்றது, ஒருபடி மேல போய் சோழர்கள் தமிழர்களே இல்லைன்றது இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப டீப்பா நம்ம வந்து ஆதாரத்தை வந்து காமிச்சிட்டோம்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சோழர்கள் தமிழர்களே இல்லை ஏலியன்றுவாங்க. ஏன்னா தமிழ் மொழி மீது யார் யாருக்கெல்லாம் வன்மமும் வக்கரமும் இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் இந்த வேலையை இன்றைக்கு நேற்று செய்யல, கிட்டத்தட்ட வந்து இருநூறு முந்நூறு ஆண்டுகளாக இதையே தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார்கள். ஆக இந்த பொத்தப்பி சோழர்கள், இந்த பொத்தப்பி சோழர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரேநாட்டு சோழர்களுடைய வழிவந்தவர்கள். அந்த பொத்தப்பின்ற அந்த இடத்தை வந்து பாத்தீங்கன்னா மையமா வச்சு வந்து ஆட்சி செய்யக்கூடியவர்கள். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டிலையும் இவங்க பாத்தீங்கன்னா கல்வெட்டு வந்து கிடைக்கப்பெறுது. அதுல ஒரு கல்வெட்டு தான் வந்து கோயம்புத்தூர் மாவட்ட கல்வெட்டுல வந்து நம்மளுக்கு கிடைக்கப்பெறுது. அந்த கல்வெட்டு வந்து பார்த்தா நமக்கு என்ன சொல்லுதுன்னா, இவர்கள் யாரு என்ன ஏதுன்றதை வந்து ஒரே லைன்ல தெல்ல தெளிவாக வந்து பார்த்தா குறிப்பிடப்பட்டு இருக்குது. என்ன குறிப்பிட்டிருக்குன்னா, இந்த கல்வெட்டோட தொடர் எண் என்னன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி மூணு. அரசு வந்து பாத்தீங்கன்னா கொங்கு சோழ அரசு. நம்மளுடைய தமிழக தொல்லியல் துறையை என்ன கொடுத்திருக்கு? கொங்கு சோழ அரசு. ஆனா இந்த கல்வெட்டுல வந்து எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா கொங்கு சோழ மன்னன் சொல்லி அவர் குறிப்பிடப்படவில்லை. ஏனென்றால் அது கொங்கு பகுதியா இருப்பதனால, அந்த கொங்கு பகுதியை ஆட்சி செய்தனால அவர்கள் வந்து பார்த்தா தங்களை கொங்கு சோழ அரசு அப்படின்னு சொல்லி இவர்கள் வந்து குறிப்பிட்டு அடையாளம் படிக்கிறாங்க. அவ்வளவுதான். ஏன் சோ ராஜேந்திர சோழனுடைய மகன்கள் வந்து மதுரை ஆட்சி செய்யும் பொழுது தங்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து சோழ பாண்டியன் என்று சொல்லிக் கொண்டார்கள். அதற்காக அவங்க பாண்டிய மன்னர் ஆயிட முடியுமா? முடியாது. அவங்க வந்து சோழ பாண்டியன், சோழபாண்டி இரண்டாம் சோழ பாண்டியன் சொல்லி நிறைய சோழ பாண்டியன்ற பேர்லயே திருநெல்வேலி வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அதற்காக வந்து அவங்க பாண்டிய மன்னர் கிடையாது, அவங்க சோழ மன்னர்கள் தான். அது போலதான் வந்து இந்த தெலுங்கு சோழர் என்பதும். இந்த கல்வெட்டு எண் தொடர் எண் வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி மூன்று வந்து நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, காலம் வந்து கிபி ஆயிரத்தி முன்னூத்தி மூணாம் ஆண்டு. அரசு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்ரீ விக்ரம சோழ தேவருடைய அரசு. இந்த டயத்துல வந்து பாத்தீங்கன்னா சோழர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஒரு அரசாக வந்து மாறிடுச்சு. ஏன்னா பாண்டியர்களோட எழுச்சியானது வந்து இந்த டயத்துல வந்து ரொம்ப பீக்ல இருந்துச்சு. அப்ப இந்த இந்த கொங்கு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ விக்ரம சோழத்தேவர் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா சோழ சோழரோட ரெப்ரசன்டேட்டிவா அந்த இடத்த ஆட்சி செஞ்சுட்டு இருக்காப்புல. இவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து திருக்காளகஸ்தியை வந்து ஆண்ட மரபாகவும் தங்களை வந்து சொல்லுகிறார்கள். இன்னைக்கு இது திருக்காளகஸ்தி. மெட்ராஸ் என்ற மாகாணத்தை வந்து பிரிக்க போது வந்து பாத்தீங்கன்னா திருக்காளகஸ்தியும் சரி திருப்பதியும் சரி இங்கிருந்து போனது என்பது அனைவருக்குமே தெரிந்த விஷயம். ஆனா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரும் பேச மாட்டாங்க. இதுல என்ன சொல்றாருன்னா, இந்த கல்வெட்டுல, அந்த கோயிலோட கல்வெட்டுல இருக்கு, இதை வந்து நேரடியாகவே வந்து படியெடுத்து அதனுடைய போட்டோவை வந்து பாத்தீங்கன்னா அட்டாச் பண்ணியிருக்கேன். வடக்கில் குலாந்தரில் கல்லன் சாந்தனான பொத்தப்பி சோழன் தன்மம் அப்படின்னு சொல்லி இந்த கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய பொத்தப்பி சோழர்கள் வந்து ஒரு கொடை அளிக்கிறாங்க. இது நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. வடக்கில் குலாந்தர்னா வடக்கில் யமன் போன்றவன் என்று அர்த்தம். குலாந்தர்னா யமன் என்று அர்த்தம் பொருள். வடக்கில் யமன் போன்ற கல்லன், நேரடியாகவே கல்லன் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு வார்த்தை கூட மாறாம அதுல குறிக்கப்பட்டிருக்கு. சாந்தனான அவருடைய பெயர் கல்லன் சாந்தனான கொத்தப்பி சோழன் தன்மன் அப்படின்னு சொல்லி கோயில் கொடை அடிச்சிருக்காப்புல. வடக்கில் குலாந்தரில் கல்லன் சாந்தனான கொத்தப்பி சோழன் தன்மம், கல்லன் சாந்தனான அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாகவே வந்து சோழர்கள் நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து தங்களுடைய இனத்தை வந்து அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். நேத்து கூட இருக்கு விளைவு பார்த்தோம். சோழருடைய மைத்துனர்கள் தாய்மாமன் முறையை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தா நேரடியாகவே கள்ளர் என்று கல்வெட்டுகளும் அதுல இந்தியன் கவுன்சில் ரிசர்ச் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டதை நம்ம வந்து போட்டிருந்தோம். அதே மாதிரி இந்த பொத்தப்பி சோழர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக கல்லன் இருக்கு. இப்ப கல்லறை புறத்தையும் தெலுங்குன்னு சொல்ல போறீங்களா? சொல்லித்தான் பாருங்களேன். அந்த மேடம்ட்டு நான் சவால் வரேன் நான். நீங்க கள்ளர் புறம் தெலுங்குன்னு சொல்லுங்க மேடம், பார்க்கலாம், விவாதம் பண்ணலாம். சங்க இலக்கியத்திலிருந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கல்வர் கோமன் புள்ளி, மலவளம் வழங்கி மாவன் புள்ளி, கல்வர் பெருமகன் தென்னவன், அதே போல வந்து பாத்தீங்கன்னா வந்து கள்ளர் பறந்தது போலன்னு சொல்லி இலக்கியத்திலிருந்து கல்வெட்டுகள்ல இருந்து ஆணெறி கவர்தல், ஆணெறி மீட்டல் கல்வெட்டுல இருந்து ஆஹ் நம்ம செங்கல் நடுகற்கள்ல இருந்து எல்லா வகையான ஆதாரங்கள் இருக்கு. இப்ப கல்லரை வந்து தெலுங்குன்னு சொல்ல போறீங்களா? தயவு செய்து வரலாற்றை வரலாற்றாக அணுகுங்கள். அதுல மாறாக நீங்க வந்து உங்களுடைய வன்மத்தை வந்து அணுகுனீங்கன்னா அது நிறைய ஏதாவது இடத்த வந்து பாத்தீங்கன்னா மூக்கில் உடையப்படும், இப்போ உடைஞ்சது போல. ஆக இந்த தெலுங்கு சோழர்ன்ற வார்த்தையானது எப்படி கொங்கு சோழர்கள் சோழ பாண்டியன் அந்த பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி செய்யறாங்களோ அந்த பகுதியவும் அந்த பாண்டி நாட்டை வந்து ஆளுவதற்காக சோழ பாண்டியன் என்ற பாண்டியன் டைட்டில் ஆட் பண்ண மாதிரியும் இது போனனாலதான் அந்த சோழர்களை வந்து அடையாளம் காண்பதற்காக இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு சோழர்னு சொல்லி பிற்காலத்தை அடையாளப்படுத்துறாங்க. அன்றி எந்த இடத்துலையும் தங்களுடைய தாய்மொழி தெலுங்கு என்றோ தாங்கள் தெலுங்கு வம்சத்தவர்கள் என்றோ எந்த இடத்தையும் சோழர்கள் குறிப்பிடவும் இல்லை. மாறாக கரிகால சோழனும் வந்து தெலுங்கர் கிடையாது, மாறாக கள்ளர்களும் தெலுங்கர்கள் அல்ல என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.